அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி தமிழ் TNPSC மூலமாக தேர்வு செய்யப்பட்ட ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் உள்ள ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை சிஎம் வழங்கினார் அப்படின்னு. அதே ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக பல்வேறு காலிப்பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 1474 பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவங்களுடைய சிஎம் வந்து கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு முழுவதும் 946 அருந்தாளுநர்கள் அவங்களும், 553 அசிஸ்டன்ட் அவங்களும், 5 தொழில் வழிகாட்டி ஆலோசகர், இந்த மாதிரி மொத்தமாக 1474 பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து வழங்கியாச்சு. இது எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த நியமனம் செய்யப்பட்டவங்களுக்கு அவங்கவுங்க சொந்த பகுதிகளிலேயே பணி வழங்க வேண்டும் என்பது தான் அவங்களுடைய கோட்பாடு. ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து நல்லா வேலை செய்வாங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்க சொந்த ஊரில் காலி இடம் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட காலத்துக்கு வேறு இடங்களுக்கு வந்து அவங்க பணி நியமனம் செல்வாங்க. ஆனால் வந்து என்ன அப்படின்னு, இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உள்ளது. இப்போ என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு இது அப்படின்னா, இப்போ எந்த இதாக இருக்கட்டும், இப்போ டிஎன்பிஎஸ்சியோ MRBயோ இல்லை டிஎன்எஸ்சிஆர்பியோ என்ன தேர்வு வாரியங்கள் மூலமாக தேர்வு செய்யப்பட்டாலும் ஃபஸ்ட்டு அவங்க கவுன்சிலிங் போகும்போது ஃபஸ்ட் என்ன பார்ப்பாங்க, நம்ம ஊரில் என்ன வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு எடுப்பாங்க. இப்படிலாம் சொல்லுவாங்க, இன்னும் என்ன பண்ணுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க, எது நல்ல போஸ்ட்டோ அதை எடுப்பாங்க. இல்லை எதுக்கு ரொம்ப நம்ம அலைஞ்சிக்கிட்டு நம்ம ஊரை பார்ப்போம், நம்ம டிஸ்ட்ரிக்டை பார்ப்போம், எடுத்துக்கிருவோம் அப்படின்னு எடுப்பாங்க. ஆனால் டெய்லி வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி. சொந்த ஊரில் வேக்கண்ட் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது பக்கத்தில் உள்ள என்ன இடம் இருக்கோ அதுக்கு எடுப்பாங்க. இது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து இப்போ வந்து சொந்த ஊரில் கிடச்சா ஓகே, சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் வேலை கிடச்சா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபருக்காக பணியிட மாறுதல் கோரி பல பேர் அவரை போய் பார்க்குறாங்க. யார் அப்படின்னா, நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சாரை போய் பார்க்குறாங்க. அப்போ டிரான்ஸ்ஃபர் வந்து எப்படி வரணும்னா, சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் அவருக்கு போகணும். அதை விட்டுட்டு அவருக்கு வேண்டியவங்க யாரு, அவங்க இது பண்ணுறவங்க யாரு, அவங்க கூட்டு போய் பார்க்கக்கூடாது.
ஸோ அதனால் எவ்வளவு வேக்கன்ட் இருக்குது, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்ட் இருக்குது, அதன் பேரில் அந்த டீட்டெயிலெலாம் வாங்கிட்டு கவுன்சிலிங் நடத்தி விருப்பமான இடங்கள் என்னைக்கு அதுக்கு போகிறதுக்காக நாங்களே பண்ணுவோம். ஸோ அது வரையில் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவங்க பொறுமையாக இருக்கணும். அதையும் மீறி நீங்கள் வந்து வாண்டடாக போய் நீங்கள் போய் என்னைய உடனே மாற்றுன்னு சொல்லி அவருக்கு வேண்டியதை கூட்டு போனாங்க அப்படின்னா அவங்க மேலே டிபார்ட்மெண்ட் ரீதியாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஸோ தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 4215 பணியிடங்களுக்கு MRB மூலமாக, அதாவது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதே மாதிரி TNPSC மூலமாகவும் 1055 பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இது எல்லாம் விட இன்னொன்று மிக முக்கியமான அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த இன்ஸ்பெக்டர் போஸ்ட், HEALTH INSPECTOR, அப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர். அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 1476 பேருக்கு கொடுக்கப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதில் 36,465 பேருக்கு அந்த எங்கே மாறணும் அப்படின்னு போயிருக்கு. ஸோ அது போக 1066 சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களுக்கான நியமன ஆணைகள் வழங்கப்பட ரெடியாக இருக்கும்போது அதுக்கு இது பண்ணுற மாதிரி நீதிமன்றங்களில் வழக்கு போட்டிருக்காங்க. 38 வழக்குகள் இருக்கான். எதுக்கு? இந்த சுகாதார ஆய்வாளர் போஸ்ட்டுக்கு. அந்த வழக்குகளை தாக்கல் செய்தவங்க அதை முடிச்சிட்டாங்கன்னா 1066 பேருக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு அறிக்கை வெளியிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இதே நிலைமை தான் 2250 கிராம சுகாதார சேவைகளுக்கு இருக்கு, நர்ஸுகளுக்கு இருக்காங்க. ஸோ இந்த நீதிமன்றத்தில் போய் யாரெல்லாம் கேஸ் போட்டாங்களோ அவங்கள அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி போய் பார்த்து பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ணீங்கன்னா இந்த வருஷமே 2555 மருத்துவ பணியிடங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து ஸோ இந்த ஆண்டிலே 2555 பணியிடங்களுக்கு, மருத்துவ பணியிடங்களுக்கு அறிவிப்பு அளிக்கப்பட்டு தேர்வு வைக்கப்படுங்கிறார். அப்போ 2250 கிராம சுகாதார செவிலியர் நர்ஸு போஸ்டிகளும் 1066 HEALTH INSPECTOR போஸ்ட்டுகளுக்கும் வழக்கு தொடுத்தவங்கள்ட்ட என்ன பிரச்சனைன்னு பேசி முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, 2553 டாக்டர் வேக்கன்சியும் மிக விரைவில் அறிவிக்கப்பட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு.
அது என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, 2 முக்கியமான மேட்ரு. ஒன்று வந்து நம்மளுடைய இந்த HEALTH INSPECTOR case இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டானது. இன்னொன்று இந்த ட்ரான்ஸ்ஃபர். இந்த ட்ரான்ஸ்ஃபர் தான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனோடனே நமக்கு நம்ம வீட்டுக்கு நமக்கு எல்லாமே நார்மலாக பண்ணக்கூடியதான். வேக்கண்ட் இருந்தால் அங்கே போட போகிறாங்க. வேக்கண்ட் இருந்தால் போகிறவன் தப்பு கிடையாது. வேக்கண்ட் இருக்கும், சிலர் போட மாட்டாங்க. வேக்கண்ட் இருந்து இருந்தால் போடுறது நல்லது தானே. எல்லாருக்குமே அவங்க ஊரில் இருந்து வேலை பார்த்தா நல்லது தான். ஸோ அதுக்கு அதை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, சரி பார்க்கலாம். ஸோ அந்த HEALTH INSPECTOR case போட்டவங்க அது என்ன தன்மைன்னு கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அதை பார்த்து அது இது பண்ணுங்கள். Thank you.